சில்ட்ரன்ஸை உலகத்தில் நடக்கக்கூடிய மொத்த அயோக்கியத்தனம், அந்த லஞ்சல், ஊழல், திருட்டு, இருட்டு, கள்ளக்காதல், மயிர்காதல், நொல்லக்காதல், பாலியல் தொல்லை, அந்த லஞ்சம் கிஞ்சம், அப்புறம் ஸ்கேம் கீம் எல்லாத்துக்கும் மூலாதாரம் மூல காரணம் பெற்றவர்கள் தான், பெற்றோர்கள். ஆனால் இதில் ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது, என்ன தெரியுமா? இப்போ உன் அப்பன் சொத்து, உன் ஆத்தா சொத்து உனக்கு வந்து வரணுன்னா வராது. அவன் ஜாகிற வரைக்கும் அவன் பிரியப்பட்டவங்களுக்கு அவனுக்கு வேணா அவன் எழுதி கொடுக்கணும். வாத்தாலும் சரி, உங்கள் அப்பனும் சரி, பிரியப்பட்ட கள்ளக்காதலி நொல்லக்காதலி நாய் மேலே பூனை மேலே கூட எழுதி வச்சிருவான். ஆனால் உன் தாத்தா சொத்தாக இருந்தால் உங்கள் அப்பனே உன் தாத்தான் சொத்துல தான் வாழ்ந்துருப்பான். இவர் போய் மயிரை பிடிங்கி வேலை பண்ணி கத்தை கட்டி சம்பாரிச்சால பிடிக்கு. தாத்தா சொத்து, தாத்தா தாத்தா இல்லை, தாத்தா சொத்து தான் அப்பனுக்கு வந்திருக்கும். அதை அவன் நல்லா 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 ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சாப்பிட்டு பொண்ணுக்கிட்ட கொடுத்தாங்க கொடுத்து எல்லாத்தையும் நாசம் பண்ணி நாசமாக போய் நாசமாக போயின்னு இருப்பான். ஆனால் ஒரு வேளை அந்த கம்நாட்டி செத்து போயிட்டான்னு வச்சுக்கேன், தாத்தா சொத்து பூரா பேரனுக்கு வரும். தாத்தா தான் சிறந்தவர்கள், தாத்தாவை மதி, அப்பனை தூக்கி தூர போடு.